திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த மூலனூரில் ஈரோடு பாராளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணியின் திமுக வேட்பாளர் கே.இ. பிரகாஷுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு கேட்டு திமுக கழக மாநில துணை பொதுச்செயலாளர் கனிமொழி கருணாநிதி தேர்தல் பரப்புரை பயணமாக மூலனூர் வருகை தந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். திமுகவின் தேர்தல் அறிக்கையிலே சொல்லப்பட்டால் அந்த திட்டம் நிறைவேறியே தீரும் என்று அவர் கூறினார்.
இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே, அதே போல இந்திய கூட்டணியிலே இருக்கக்கூடிய நம்முடைய சக இயக்கங்களை சார்ந்திருக்கக்கூடிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வசதிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் என்று நம்ம வீட்டு பிள்ளைங்க கல்லூரியில போய் படிக்கணும். படிக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு, அந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இளைஞர்களுக்கும் படிக்கக்கூடிய நேரத்துல அப்பா அம்மாவை தொந்தரவு பண்ணக்கூடாது. புக் வாங்கணும், நோட்டு வாங்கணும், டெக்ஸ்ட் புக் வாங்கணும்னு. அதனால மாதம் 1000 ரூபாய் நான் தருகிறேன், இளைஞனே இளம் பெண்ணே போய் படி என்று சொல்லக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி.